அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Aranthaangi Suja. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா பிரியாணி தாங்க. பேச்சுலர் பிரியாணி பாசுமதி ரைஸில் ஒரு டம்ளர் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணி செய்ய கற்றுக்கிறவங்க இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு டம்ளரில் செஞ்சு பழகுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு கிலோவிலையும் பண்ணலாம், பத்து கிலோவிலையும் பண்ணலாம். அதே மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கூட பண்ணிக்கிற வேண்டியதான். ஈஸியாக, டேஸ்ட்டாக, சிம்பிளாக டக்குன்னு நம்ம செய்யலாம். வாங்க குயிக்காக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நூறுரூபாய்க்கு தான் கறி வாங்கினேன். இப்போ நான் இது செய்கிறதுக்காக நான் கம்மியாக நூறுரூபாய்க்கு கறி வாங்கினேன். சிக்கனு, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பு புதினா மல்லித்தழையும்,
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, தயிர் ஒரு பாக்கெட்டு, ஒரு லெமன். இதுதான் இதுக்குள்ளே தேவையான பொருட்கள். இங்கே நம்ம சட்டியை காய வச்சுக்கலாம். ஆயிலும் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆயில் வந்து ரெண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆயிலும் எண்ணெயும் கொஞ்சம் சூடாகிடட்டும். பட் பட்டை ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன்ல, இப்போ அதை இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, பட்டை ஏலக் பட்டை ரெண்டு துண்டு, ஏலக்காய் மூணு, ஒரு அன்னாசி பூ, கிராம்பு ஒரு மூணு கிராம்பு, அவ்வளோதான். இது இது நல்லா வாசம் வரட்டும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வரட்டும். உடனே நம்ம தக்காளி ஆட் பண்ண வேணாம். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும் கண்ணாடி பதத்துக்கு. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன், அதாவது நம்ம எந்த குழம்பு கறி எதுக்காக இருந்தாலும் நம்ம வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போடலாம். இப்போ ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நல்லா வதங்கி அதுவும் பச்சை வாசனை போகட்டும். நம்ம மற்ற அரிசி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். எல்லா தக்காளியும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஓகே, இது கூட நம்ம மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன, ஏன்னா பச்சை மிளகா ரெண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன்ல, அதனால் எனக்கு காரம் ரொம்ப வேணாம். ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். ரொம்ப இல்லை, நூறுரூபாய்க்கு தான் எங்கள் ஊரில் வாங்கினேன் கறி. அரை கிலோவுக்கும் கம்மி தான். ஓகே, இது ஏன்னா ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு இந்த கறி போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்க, பிரியாணி செய்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மல்லி, புதினா, பச்சை மிளகா இதை மூணையும் நான் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, தண்ணியை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போது தயிரை ஆட் பண்ணிக்கலாம். அரை போதும், ஃபுல் பாக்கெட்டையும் நம்ம சேர்க்க வேணாம், அரை பாக்கெட் போதும். நான் மெஷர்மெண்ட்டுக்காக தான் கடையில் வாங்கினேன், இல்லைன்னா நான் வீட்டு தயிர் தான் நான் பண்ணுவேன். நம்ம வந்து இது பேச்சுலர் பிரியாணி இல்லை, அதனால் நான் ஆஃப் ஆஃப் ஊற்றுனா போதும். அதே மாதிரி தயிர் லெமனுமே பாதி பாதி லெமன் ஆட் பண்ணால் போதும், ஃபுல் லெமன் வேணாம். புளிச்சி ஃபுல் தயிர் ஃபுல் லெமனையும் சேர்த்தோம்னா நமக்கு புளிக்கும். அவ்வளோதான். இப்போ தண்ணி மட்டும் கரெக்டாக வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, ஏன்னா இது கறியெல்லாம் வேகணும்ல. ஸோ அது ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம இந்த சோறை நம்ம என்ன பண்ணணும், அரிசியை ஒரு அரை லிட்ரு தண்ணியை நம்ம இங்கே கொதிக்க வச்சுக்கலாம் இந்த அடுப்பில். அது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திங்கன்னா சோறோடு நம்ம அப்சர்வ் ஆயிரும். இப் நல்லா தண்ணி கொதித்து வர்றப்போ இப்போ நம்ம அரிசியை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் சு நல்லா கொதித்து ஒரு கொதி நல்லா கலப்பலால் கலப்பலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிப்பாக பார்த்தீங்களா, பாஸ்மதி ரைஸு அப்போ தான் நம்ம லென்த்தியாக வரும். ஓகே, இப்போ நம்ம வடித்து விட்டுறலாம் இந்த ஸ்டேஜில். அதாவது முக்கால் பதத்துக்கு சோறு வெந்திருக்கணும். நம்ம இதில் தம் போடுறப்ப அந்த ஈக்குவலாக ஆயிரும். பொழு பொழுன்னு கொஞ்சம் விரையாக இருக்கட்டும். இங்கே தண்ணி இப்போ வத்திருச்சு, கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணதில் அரை டம்ளர் ஆயிடுச்சு பாருங்களேன். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சோறை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த தண்ணி நமக்கு வேணும். ஓகே, இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் ஊற்றி நம்ம தம் போட்டுற வேண்டியதான். இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த தண்ணி ஊற்றுனனால கொஞ்சம் கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வரட்டும். ஓகே, இப்போ நம்ம எல்லாம் சமப்படுத்தியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். உடனே டக்கு நம்ம சிம்மில் வைக்க வேணாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ நல்லா கொதித்து வருதா? இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சுக்க வேண்டியதான். சிம்மில் வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா போதும். ஏன்னா சோறும் இந்த சோறு தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வா பாருங்கள், சோறு ஒன்றோட ஒன்று உடையாமல் அழகாக இருக்குது. இதில் நம்ம லைட்டாக வாசனைக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சுலபமாக எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்களா? இதே மாதிரி நீங்கள் ரெண்டு மூணு தடவை செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோலெல்லாம் பிச்சு உதறுவீங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் கலருக்கு நான் வந்து சும்மா வீடியோக்காக நான் இது பண்ணேன்.
கேசரி பவுடரை தண்ணியில் கொஞ்சம் கலந்துக்கிட்டு அங்கங்கே தெளித்தோம்னா ரெட் கலரில் இருக்கும். அப்படியே நம்ம ஹோட்டலில் வாங்கி ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றோடு ஒன்று உடையாமல் குழையாமல் கரெக்டான பதம். அவ்வளோதான், இவ்வளோ தான் ஈஸியான டிஷ். ஓகே, இப்போ நீங்கள் இது கூட ஒரு முட்டை வச்சுக்கிட்டு ரைத்தா, வேறு எதுவும்லாம் நம்ம
வேறு எதுவும் நமக்கு தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணி ஒன்றுமே போதும் நமக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.